மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. ஜோதிடத்துறைக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் ஐயா அவர்கள். ஜோதிடம் சொல்லிக் கொடுக்கும் விதம், ஜோதிடத்தின் மேல் ஆர்வம் இல்லாதவர்கள் கூட இதை கேட்கும் பொழுது ஜோதிடத்தை நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வல்லவர். தன்னிடம் படிக்கும் ஒவ்வொரு மாணவர்களும் உயர்ந்த நிலை வர வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம் கொண்டவர். தமிழகத்தில் கோல்டன் ரூல்ஸ் என்று அழைக்கப்படுவது ஐயாவை மட்டுமே. இவர் கொடுக்கும் அரிய தகவல்கள் புதுமையாகவும் இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அற்புத தகவலாகும். சிரிக்க சிந்திக்க காரணங்கள் என்ன என்பதனை உணர்ந்து கொடுக்கும் ஜோதிட வள்ளல். அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அன்பாக இருக்க வேண்டும் என்பதனை உறுதியிட்டு கூறக்கூடிய ஜோதிட மாமனிதர். பல ஜோதிட கருத்தரங்கங்களுக்கு தலைமை தாங்கி சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி கொடுத்தவர். நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்திற்கு எப்பொழுதும் வளர்ச்சி நாயகனாக திகழ்ந்து கொண்டிருப்பவர். மகத்தான சேவையை தொடர்ந்து செய்து கொண்டு வரக்கூடிய நபர். வாடிக்கையாளர்கள் மற்றும் ஜோதிட அன்பர்கள், ஜோதிட மாணவர்கள் என்று அனைவரையும் ஒருங்கிணைத்து வெற்றி பெற வேண்டும் என்ற சிறப்பான சிந்தனை கொண்ட அற்புதமான மாமனிதர். இப்படி மகத்தான சேவை செய்து கொண்டு வரும் பெயரிலேயே தங்கம் போன்று இருக்கக்கூடியவர் உயர்திரு THANGAPANDIYAN ஐயா அவர்களுக்கு ஜோதிடத்துறையின் அருள் தந்தை என்ற விருதை கொடுப்பதில் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் பெருமை கொள்கிறது.